Chengalpattu மாவட்டம் மேலக்கோட்டையூரில் பாக்ஸிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா மற்றும் தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் சார்பில் நடைபெற்ற தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலக்கோட்டையூரில் இயங்கி வரும் VIT பல்கலைக்கழக அரங்கில் பாக்ஸிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா மற்றும் தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் சார்பில் தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டி நடைபெற்றது. 7 நாட்கள் நடைபெற்ற போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள், இந்திய ராணுவம் மற்றும் ரயில்வே இந்தியன் போலீஸ் அணிகள் கலந்து கொண்டன. 10 எடைப்பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இந்திய குத்துச்சண்டை கழக தலைவர் அஜய் சிங், செயலாளர் பிரமோத்குமார், இந்திய குத்துச்சண்டை கழக பொருளாளரும் தமிழக குத்துச்சண்டை கழக தலைவருமான பொன் பாஸ்கர் மற்றும் பொருளாளர் பிரபு ஆகியோர் பதக்கங்கள் வழங்கினார்கள். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் நவீடாவில் நடைபெறவுள்ள 80 நாடுகள் கலந்து கொள்ளும் உலக குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்க வாய்ப்பு அளிக்கப்படும் என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
ஏறக்குறைய 23 மாநிலங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இவர்களை அடுத்த சுற்றுக்கு ஏசிய அளவிலும் அடுத்து ஒலிம்பிக் அளவிலும் கொண்டு சேர்க்கின்ற கடமையில் குத்துச்சண்டை கழகம், தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் இதை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. இது போன்ற வீரக்கலைகளை ஊக்குவிப்பதன் மூலமாகத்தான் தமிழ்நாட்டில் ஒரு முன்மாதிரிகளை உருவாக்க முடியும். அந்த கலையை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். எனவே இந்திய அளவில் நடைபெறுகின்ற இந்த போட்டி வெகு சிறப்பாக நடந்து இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது.
ஃபைனல் மேட்ச் எல்லாமே நல்லா தான் இருந்தது. சில எல்லாம் ஃபைன் சார். எல்லா தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் ஆர்கனைஸ் பண்ண ஃபைட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. மெயின் விஷயம் பொன்பாஸ்கரன் சார், அவர் பிரசிடென்ட் பொன்பாஸ்கரன் சார், அது இல்லாமல் BFI president Ajay Singh sir, எல்லாருமே வந்து இந்த ஈவெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்றா சேர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருக்காங்க. நாங்கள் சாய் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து நம்ம பசங்க விளாண்டு நாங்கள் யூகிக்கிறது செகண்ட் ரன்னர்ஸ் அப் வருவோன்னு பார்ப்போம்.
So I'm very happy and delighted that the BFI Cup 2025 is being held in Chennai. In my 9 years as BFI president, this is the first championship that I have witnessed in Tamil Nadu, and some wonderful boxers as a result of this championship will be joining the Indian team and the national camp. So it's a very happy occasion for all of us. I was also very happy to see a young boxer from Tamil Nadu.
Organising எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. இந்த மாதிரியே இன்னும் நிறையா காம்படிஷன் பண்ண வைக்கணும். எதுக்குன்னா காம்படிஷன் விளையாடினா தான் பசங்க இம்ப்ரூவ் ஆவாங்க. இந்த மாதிரி நேஷ்னல்ஸு, இன்டர்நேஷ்னலு எல்லாம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
நான் 48 50 வெயிட் கேட்டகரியில் கோல்டு மெடல் எடுத்திருக்கேன் இந்த காம்படிஷனில். First of all, thank you for this university. இந்த காம்படிஷன் ரொம்ப பெருசு, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய காம்படிஷனு.
இந்த வென்யூ இதோட ரொம்ப பெருசாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய காம்படிஷன் இந்த வென்யூ இந்தமாரி ஒரு வென்யூவில் நடக்க போகுதுன்னு எங்களுக்கு நினச்சி கூட பார்க்கல.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது தமிழ்நாட்டில் வந்து விளையாடுறது இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. தமிழ்நாட்டில் விளையாடி சூப்பராக பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி அதாவது இன்டர்நேஷ்னல் கேம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா நல்ல பாக்ஸர்ஸ்லாம் போட்டாங்க, எல்லாம் நல்லாவும் பண்ணாங்க.
கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க, boxers and womens and மென்னு. இதில் அஃபிஷியல்ஸு கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே இதில் கலந்துக்கிட்டாங்க. இந்த 7 நாளும் அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 7ஆம் தேதி வரையும் இந்த அமைப்பு விஐடியில் அமைஞ்சுள்ள ஸ்டேடியத்தில் மிகவும் சிறப்பாக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இந்த வெனுவை அமைச்சிருந்தோம். அது ரொம்ப எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமையாக இருக்குது. அது இல்லாமல் இந்த பிஎஃப்ஐ கப்பில் செலக்ட் ஆன கோல்டு அண்ட் சில்வரில் செலக்ட் ஆனவங்க இந்தியா கேம்பில் அவங்க ட்ரைனிங் பண்ணுவாங்க, கோச் பண்ணுவாங்க.
கப் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் நடத்துனதுனால ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போகிறதுக்கும் இங்கே நடந்ததுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் எல்லாமே அக்காமடேஷன்லேருந்து எல்லாமே நமக்கு ஃப்ளேவராக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் நல்லா ரிங்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் குவாலிட்டியாக எல்லாமே தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் வந்து நிறையா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சூப்பராக இருந்தது.
மற்ற இதில் கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் இடத்துல வந்து பிஎஃப்ஐ இதில் நடத்து ரொம்ப சூப்பராக நடத்தியிருக்காங்க. இன்னும் இதை நம்ம இன்னும் நிறைய பசங்களை வந்து இதை இன்னும் நிறைய உருவாக்குறதுக்கு நம்ம தமிழ்நாடு அசோசியேஷன் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இது நெக்ஸ்ட் டைம் இன்னும் நம்ம மெடல் நிறைய ப்ளேஸ் பண்ணுவோம். நம்ம இப்போ உமன்ஸில் மொத்தம் 12 பேர் நம்ம எல்லாம் விளாட்னோம். அதில் வெயிட் கேட்டகரியில் அதில் இவங்க வந்து பிரான்ஸ் மெடல் பண்ணியிருக்காங்க. ஒரு பிள்ளை வந்து மெடல் பண்ணியிருக்காங்க.